nov24க்குள்ள இந்த லைசன்ஸ் பொருத்தலை அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு நாய்க்கு 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, நல்ல விஷயம்தான். இந்த பக்கம் மனுஷங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சார் அப்படிங்கிற அந்த ஒரு பட்டியலில் நாம பேர் இடம் பிடிக்கிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நாய்களுக்கு லைசன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. விவரம் தெரிஞ்சவங்க, வசதி இருக்கிறவங்க, படித்தவங்க, நாளும் தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாருமே வந்து நமக்கு டெத் சர்டிஃபிகேட் இருக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் போய் வாசலில் நின்று காற்று கடந்து அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கவங்க இந்த சார் அப்படிங்கிற பட்டியலில் செலக்ட் ஆகலாம். அதே போல் இந்த பக்கம் தெருநாய்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வீட்டில் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க, இந்த நாய்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ஓகே ஒரு 50 ரூபா ஒரு நாள் தானே அப்படின்னு தூக்கிட்டு போய் செலவு பண்ணி அவங்களுக்கு தேவையான அந்த மைக்ரோசிப் பொருத்துகிற விஷயத்த பண்ணிடலாம். இங்கே வந்து எனக்கு ஒரு விஷயம் இடிக்குது, இதை நீங்களும் கரெக்டாக தப்பானு யோசித்து சொல்லுங்கள். இந்த பக்கம் தெருநாய்களுக்கு சிப்பு பொருத்தலை, லைசன்ஸ் வாங்கலை அப்படிங்கிற நாய்களை அப்புறப்படுத்திடுவாங்க எளிதாக. இந்த பக்கம் சார் பட்டியலில் வந்து நம்ம செலக்ட் ஆகலை அப்படின்னா அந்த மனுஷ மக்களை என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது? இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.